Hello everyone, welcome to Nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பக்கெட்டு கிட்டெல்லாம் உட்காந்துட்டு இருக்குங்காட்டி பாத்ரூம் கிளீனர் போட்டு பக்கெட் க்ளீன் பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டீங்களா? அப்படி இல்லைங்க. நம்மளோட புது ப்ராடக்ட் வந்து இன்றைக்கி லான்ச் பண்ண போகிறோம், அதுதான் பார்க்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா, சோப் ஆயில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோங்க. நாங்கள் வந்து சோப் ஆயிலுக்கு தேவையான ரா மெட்டீரியல் இங்கே பாருங்கள், இதுதான் வந்து சோப் ஆயில் வந்து ரெடி பண்ணுறதுக்கான ரா மெட்டீரியல். என்னென்ன திங்ஸ் வந்து வேணுமோ அந்த திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே உள்ளே வந்து வச்சுருக்கோம். இந்த திங்ஸ் எல்லாம் நாங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் சொல்கிற அளவுகளில் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா சோப் ஆயில் வீட்டில் நீங்களே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து எத்தனை லிட்டர் சோப் ஆயில் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சரை லிட்டர்லேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் நீங்கள் சோப் ஆயில், துணி துவைப்போம் இல்லைங்களா, அந்த சோப் ஆயில் வந்து நீங்கள் வீட்லேயே வந்து ரெடி பண்ணிக்கலாம். அஞ்சரை லிட்டர்லேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் நீங்கள் வந்து வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். அந்த ஆயிலை வச்சு துணி வந்து துவைச்சிக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்கும். கடைகளில் நீங்கள் ஒரு பிராண்டான ஒரு சோப் ஆயில் வந்து எடுத்துக்கோங்க, எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. அது வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அதே போல் நல்லா சூப்பராக இருக்குங்க. துணி வந்து துவைச்சிக்கலாம். அதுலேயே தண்ணி ஊற்றி நல்லா ஒரு நாலஞ்சு சொட்டு, ஒரு ஒரு மூடி அளவுக்கு சோப் ஆயில் வந்து ஊற்றிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த லிக்விடையே வச்சு நீங்கள் பாத்திரமும் கழுவிக்கலாம். வீடு துடைக்கிறதுக்கும் ஒரு பக்கெட்டில் வந்து ஒரு முக்கால் பக்கெட் தண்ணி பிடிச்சிட்டு ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு சோப் ஆயில் வந்து ஊற்றி வீடும் துடைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். காரெல்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்க, காரு வண்டி அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த ஆயில் வந்து வச்சுக்கலாம். இது வந்து மல்டி பர்பஸ் ஆயில் தான். ஒரு முறை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான அத்தனையுமே இந்த ஆயில் வச்சே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து நம்ம வந்து முந்நூறுரூவா அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு பேக்கோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா அப்படின்னு கொடுக்குறோம். இந்த முந்நூறுரூவாயோட இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சரைலேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் ஆறு லிட்டர் வரைக்கும் நீங்கள் லிக்விட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அப்போ ஒரு லிட்டர் லிக்விடோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான் ஆகுது. வீட்டில் நீங்களே வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரா மெட்டீரியல் நாங்கள் வந்து கொடுத்துருவோம், எப்படி மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிடுவோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே தெளிவாக தெரியும். முந்நூறுரூவாய்க்கு இந்த பேக் வந்து நீங்கள் வாங்குனீங்கன்னா அஞ்சரை லிட்டர்லேருந்து ஆறு லிட்டர் அளவுக்கு வீட்டுக்கு தேவையான மல்டி பர்பஸ் ஆயில் வீட்டில் நீங்களே செஞ்சுக்கலாம். இப்போ வாங்க இது வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து தண்ணி தான் இதுக்கு வந்து மெயின் மூலதனம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உப்பு தண்ணி போரில் வந்து பிடிப்போம் இல்லைங்களா, அந்த உப்பு தண்ணி கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. குளோரின் போட்டிருப்பாங்கல்ல, அந்த குளோரின் தண்ணியும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. நார்மலான நீங்கள் ஆர்ஓ வாட்டர் இருந்ததுன்னா ஆர்ஓ வாட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. வீட்டில் ஏன் பிடிப்போம் இல்லைங்களா, ஆர்ஓ மாட்டிருக்கீங்கன்னா ஆர்ஓ வாட்டர் இருந்தால் தாராளமாக ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிணத்து தண்ணி, ஆற்று தண்ணி, இந்த மாதிரி தண்ணி நல்ல தண்ணியில் தான் நம்ம வந்து செய்யணும். மற்ற தண்ணியில் வந்து செய்யக்கூடாது.
இது வந்து பார்த்தீங்கன்னா கிணத்து தண்ணி, நம்ம வீட்டு கிணத்துல இருந்து தண்ணி வந்து பிடிச்சி வந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து எடுத்து ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே சொல்லிடுறேங்க, நீங்கள் வந்து ஆர்ஓ வாட்டரில் பண்ணுறேன்னா பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வந்து கிணத்து தண்ணி ஆற்று தண்ணியில் பண்ணுறேன்னா பண்ணிக்கிங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த இது போர் வாட்டரில் பண்ணவே கூடாது, குளோரின் போட்ட தண்ணியில் பண்ணக்கூடாது. இதுதான் ஒரே ஒரு ரூல்ஸ் இந்த லிக்விட் வந்து ரெடி பண்ணுறதுக்கு. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது எங்கடா, ஆ ஃபஸ்ட்டு தண்ணி அளவு வந்து அளக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜக்கு இல்லைன்னா வீட்டில் ஏதாவது ஒரு லிட்ரு வாட்டர் பாட்டில் ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அப்படி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டரை லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து நான் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு லிட்ரு, இது ஒரு லிட்ரு, ரெண்டு லிட்ரு, ரெண்டரை, கொஞ்சம் எச்சு முச்சா இருக்கலாம், ரொம்ப எக்ஸாக்டாக இருக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. ரெண்டரை லிட்ரு தண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். தண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து கலக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான விஷயம். கலக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் பைப்பு இல்லைன்னா மரத்தில் செஞ்ச ஏதாவது சில்வர் கரண்டி அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. இரும்பு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சில்வர் கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இரும்பு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இந்த இந்த மாதிரி பிளாஸ்டிக் பைப் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திங்ஸ் எல்லாம் தான் உங்களுக்கு வந்து கொடுப்போம். இது அப்படியே கொஞ்சம் கிட்ட வந்து காமிச்சுக்கோங்கடா. இதா ரெண்டு ஒயிட் கலரில் ஒரு பவுடர் மாதிரி, ரெண்டு சின்ன சின்ன பாட்டில்ஸ், அப்புறம் கலர் எசன்ஸ், இதெல்லாம் தான் நாங்கள் வந்து கொடுப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி கல்கண்டு மாதிரி ஒன்று வந்து இருக்கும். ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கல்கண்டு மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டரை லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு இந்த கல்கண்டு மாதிரி இருக்கிற பொருளை வந்து இது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இங்கே கிட்ட வந்து காமிங்கடா சேர்க்குறத, அதான் இப்படி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு தண்ணி ரெண்டரை லிட்டர் ஊற்றிட்டு இந்த கல்கண்டு இது கூட சேர்த்து இது லைட்டாக உடச்சி விட்டு ஒரு ஷேக் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிங்கனாவே ஸ்மெல்லு தெரியும். இது வந்து கையில் பட்டுட்டா கை எரியறதோ இது பண்ணுறதோ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்படி நீங்கள் வீட்டில் மேக் பண்ணுறீங்கன்னா நாங்கள் ரா மெட்டீரியல் கொடுக்கும் பொழுதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளவுஸும் கொடுத்துட்றோம். நீங்கள் க்ளவுஸ் வச்சு பண்ணிக்கலாம். இந்தா இது வந்து நல்லா கரைஞ்சிடணும். இந்த கல்கண்டு மாதிரி இருக்கிறது நல்லா கரையணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கரைச்சிங்கன்னா போதும். ஒரு கால் மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு தேவையான வீடு துடைக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு, அப்புறம் துணி துவைக்கிறதுக்கு, வண்டி பைக்கெல்லாம் கழுவுறதுக்கு, வாச கழுவி விடுறதுக்கு, எதுக்குனாலும் இந்த லிக்விட் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காசுமே ரொம்ப கம்மி தான். கடைகளில் வாங்குற மாதிரி நூறு நூற்றம்பதெல்லாம் கிடையாது. இப்போ இது போட்டு நல்லா கரைஞ்சிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தா இந்த மாதிரி லைட்டாக கலரும் சேஞ்ச். கலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் தண்ணி வந்து லைட்டாக இதாகி வரும். கொஞ்சம் கிட்ட வந்து கம்மிங்க. இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கும். இந்த அளவுக்கு இதாகி வந்துடணும், கரைஞ்சி வந்துடணும். அந்த கல்கட்டு மாதிரி இருக்கிறத போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மறுபடியும் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க.
ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இந்த பாட்டில் இருக்குது இல்லைங்களா, இந்த பாட்டில் இருக்கிறத ஜஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணி ஊற்றுங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கிட்ட வந்து காமிங்கடா. இப்படி ஊற்ற ஊற்றவே கொஞ்சமாக ஊற்றுங்க, ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம். இப்படி கொஞ்சமாக இப்படி லைட்டாக ஊற்றிக்கிட்டே அப்படியே வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படி ஊற்ற ஊற்றவே நல்லா கெட்டிப்படும். உங்களுக்கு ஊற்றும் போதே ஃபீல் பண்ண முடியும். இந்தா இந்த மாதிரி கெட்டிப்படும். ஊற்றி ஒரு நிமிஷம், ஜஸ்ட்டு ஒரே ஒரு நிமிஷம் இப்படி மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும். இந்த பாட்டில் இருக்கிறத வந்து ஊற்றியாச்சு. செகண்ட் நம்ம கொடுத்த பொருள் ஊற்றியாச்சு. தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலருக்காக ஒரு பொடி வந்து கொடுத்துருப்போம். இந்த பொடி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். நிறையா பொடிகள் வந்து கலர்ஸ் வந்து இருக்குது. எல்லோ கலரில் வரும், ஆரஞ்சு கலரில் வரும், பச்சை கலரில் வரும். அது உங்களுக்கு எந்த கலர் வருதோ அந்த கலர் தான். அது வந்து ஆப்ஷனல் தான், அது அதுவாக வந்து வர்றது தான். வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த கலர் பொடியை வந்து எடுத்து இதை வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸாக எடுத்து கூட பண்ணலாம். இந்த லிக்விட் வந்து தயாரிக்கிறதுக்கு ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு காசு வந்து ஆகும். நீங்கள் வெளியில் எழுபத்தஞ்சு ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவாயும் கூட சொல்லி விற்கலாம். ஒரு பிஸ்னஸாக பண்ணுறது கூட ஆப்ஷன். இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இது கூட கலந்து விட்ருங்க இப்படி. ம் கலர் வந்து இப்படி போட்டோம்னா இந்த லிக்விடுக்கு தேவையான கலர் வந்து கிடச்சிருச்சு. அந்த கலர் பொடியை வந்து போட்டதுக்கப்புறம் இன்னொன்று ஒயிட் கலரில் பவுடர் மாதிரி ஒன்று வந்து கொடுத்துருப்போம். ஒயிட் கலரில் கல்கண்டு மாதிரி ஒன்று கொடுப்போம், பவுடர் மாதிரி ஒன்று கொடுப்போம். வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் கலரில் பவுடர் மாதிரி கொடுக்குறோம் இல்லை கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த பொருளை வந்து இது கூட வந்து இப்படி போடணும். ஜஸ்ட் அப்படியே நீங்கள் போட்டு விட்டலாம். எல்லாத்தையுமே போட்டலாம். போட்டுட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒயிட் கலர் பவுடர் போட்டுட்டு மறுபடியும் ஒரு லிட்டர் தண்ணி வந்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டரை லிட்டர் ஊற்றணும், ரெண்டரை. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு லிட்டரு ஊற்றணும், நாலரை லிட்டர் ஆச்சு. நாங்கள் கொடுத்த பாட்டிலில் அரை லிட்டர் பாட்டில் அதையும் ஊற்றிட்டோம், அஞ்சு லிட்டர் ஆச்சு. இப்போ ஒரு லிட்டர் ஊற்றினா ஆறு லிட்ரு உங்களுக்கு தேவையான லிக்விட் வந்து ரெடி ஆகிடும். இதை பாருங்க. அடுத்து இன்னும் ஒரு லிட்டர் ஊற்றியாச்சு, முடிஞ்சுது வேலை. ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், நுரை இப்போவே எந்த அளவுக்கு சூப்பராக வருதுன்னு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் லாஸ்ட் இந்த சுட்டி குட்டி இந்த ரெண்டையும் லாஸ்ட்டாக எடுத்து ஊற்றணும். இதை ஊற்றிட்டு ஒரே ஒரு நிமிஷம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு கப்புன்னு இதை மூடி வச்சிடணும். ஏன்னா அந்த ஸ்மெல் ஃப்ராக்ரன்ஸ் ஓப்பன் பண்ணியே வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃப்ராக்ரன்ஸ் எல்லாம் ஸ்மெல் எல்லாமே வெளியே போயிடும். அதனால் இதை ஊற்றிட்டு டக்குன்னு மூடி வச்சிருங்க. ஒரு பாட்டிலில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான போது எடுத்து இது பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக இந்த ரெண்டையுமே எடுத்து இப்படி ஒன்றா ஊற்றிடுங்க. ஒன்றா ஊற்றியாச்சு.
ஊற்றிட்டு நல்லா ஒரு ஃப்ர ஸ்மெல்லும் வந்துடுறதுக்கு ஊற்றிட்டு ஒரு முறை ஜஸ்ட்டு இப்படி ஒரு மிக்ஸ் பண்ணுங்க, போதும். மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளோட சோப் ஆயில் வீட்டில் ஆறு லிட்டர் அளவுக்கு இப்போ நாமளே வந்து ரெடி பண்ணிட்டோம். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் அதிகம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து தண்ணி மட்டும் கரெக்டான நல்ல தண்ணியாக பார்த்து யூஸ் பண்ணிங்கன்னா போதும். இப்போ நம்மளோட சோப் ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. துணி வந்து இதில் துவைச்சி பாருங்கள். மேட்டெல்லாம் எத்தனை அழுக்காக கிடக்கும், அந்த மேட்டெல்லாம் இதில் துவைச்சி பாருங்க, சூப்பராக அழுக்கு வந்து போகும். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. தெரியுதா? இந்த அளவுக்கு வரும் திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வரும். நீங்கள் ஒரு மூடி ஊற்றி பாத்திரம் கழுவுறதுக்கெல்லாம் வந்து நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா அந்த ஸ்டார்டிங்கில் ரெண்டரை லிட்டர் தண்ணி ஊற்றணும் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியை மட்டும் நீங்கள் குறைச்சிக்கிட்டாங்க குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா கெட்டியாக கிடைக்கும். அஞ்சரை லிட்டர் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக கிடைக்கும். ஆறு லிட்டர் வேணும்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்குமே தவிர மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. சூப்பராக ரெடி ஆகிடும். இதில் நிறைய கலர் ஆப்ஷன் இருக்குதுங்க. க்ரீன் கலர் வரும், ப்ளூ கலர் வரும், ஆரஞ்சு கலர் வரும். அது வந்து நம்ம நம்ம கஸ்டமைஸ் பண்ண முடியாது. அது எப்படி வருதோ நம்ம பேக்கிங் எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான். இதுதான் இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேணும்னா இது வந்து இந்த ப்ராடக்ட் வந்து வெப்சைட்டில் கிடையாதுங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் இருக்குது. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இந்த நம்பரில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெசேஜ் வரும். அதை விட்டுட்டு சோப் ஆயில் லிக்விட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா டீம்லேருந்து பிள்ளைங்க பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இதோட ரேட் வந்து முந்நூறுரூபா. ஷிப்பிங் வந்து இருக்குதுங்க, ஐம்பது ரூபா ஷிப்பிங். ஷிப்பிங் இல்லாமல் பண்ண முடியாது, ஏன்னா அது கொரியர் அமௌண்ட்டு. நீங்கள் வேணால் மூணு மூணு ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஷிப்பிங் ஃப்ரீ வந்து பண்ணிக்கலாம். ஒன்று வந்து பண்ணால் ஷிப்பிங் இருக்குது ஐம்பது ரூபா. மூணு ஆர்டர் பண்ணுறீங்கன்னா ஷிப்பிங் வந்து ஃப்ரீ பண்ணிக்கலாம். இதில் வந்து இப்போ நுர வருமா அழுக்கு போகுமா அப்படிங்கிறதெல்லாம் சில பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கும். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம தயாரிச்சோம் இல்லைங்களா அந்த லிக்விடு, அதை வந்து எடுத்து கொஞ்சமாக இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த பக்கெட் வெறும் எம்டி பக்கெட் தான், உள்ள காமிடா, எம்டி பக்கெட் தான். இதில் வந்து இப்போ கொஞ்சமாக எடுத்து நான் ஊற்றுறேன். இந்த அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். இந்த இங்கே வந்து பாருங்கள், காமிடாத, இந்த அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன், பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக நுர வரும் அப்படிங்கிறது. அழுக்குமே நல்லா போகும் பாருங்க. கடைகளில் நம்ம வாங்குறோம் இல்லைங்களா, அதே மாதிரி லிக்விடு தான், குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும்.
இந்த சோப் ஆயில் தயாரிக்கிற ரா மெட்டீரியல் மட்டும்தான் நம்ம வந்து கொரியரில் அனுப்புகிறோம். லிக்விட் வந்து கொரியரில் அனுப்ப முடியாது. ஏன்னா இந்த சோப் ஆயிலோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா தயாரிக்கிறதுக்கே நமக்கு வந்து ஐம்பது ரூபா தான் ஆகுது. ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு ரூபா தான் ஆகுது. ஆனால் கொரியர் அமௌண்ட் வந்து எழுபது ரூபா கேட்குறாங்க ஒரு லிட்டருக்கு. ஸோ நம்ம வந்து லிட்டராக கொரியரில் அனுப்பும் பொழுது ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கொரியரில் நாங்கள் ரா மெட்டீரியல் மட்டும்தான் அனுப்புகிறோம். ஒரு சிலர் வீட்டுக்கே வந்து பொருளெல்லாம் வாங்கிக்கிறீங்க.
அந்த மாதிரி வர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து லிக்விடாக செஞ்சு வச்சுருக்கோம். அந்த மாதிரி வீட்டுக்கு வந்து வாங்குறவங்க உங்களுக்கு ஒரு லிட்டர் மினிமம் ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வாங்குறவங்க வந்து வாங்கிக்கலாம். ஆனால் கொரியரில் அனுப்புகிறவங்களுக்கு வந்து அந்த ரா மெட்டீரியல் மட்டும்தான் நாங்கள் வந்து அனுப்புகிறோம். ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். பேர், அட்ரஸ், பின்கோடு, ஃபோன் நம்பர் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துட்றீங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் வந்து வரமாட்டேங்குதுன்னு கொரியர்காரங்க சொல்கிறாங்க. ஸோ எந்த நம்பரில் கால் வருமோ அந்த மாதிரி ரெண்டு ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருங்க. வெறும் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு லிட்டர் சோப் ஆயில் வந்து நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதை பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறனாலும் கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் ரா மெட்டீரியல் நம்மக்கிட்ட பல்காக ஆர்டர் பண்ணும் பொழுது ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து குறைச்சி கொடுப்போம்.
இதுதான் நம்மளோட சோப் ஆயில். நம்மளோட அடுத்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைன்னா டைரெக்டாக வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரெடி பண்ணி பாருங்கள். நீங்களுமே பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அழுக்குமே ரொம்ப சூப்பராக போகுங்க. Okay, thank you, bye.